தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதிகளில் இருபது நாட்களாகியும் மழைநீரை அகற்றாத மாவட்ட நிர்வாகம் மற்றும் பஞ்சாயத்து நிர்வாகத்தை கண்டித்து வடக்கு சோட்டையன்தோப்பு குமரன் நகர் பகுதி மக்கள் தூத்துக்குடி ராமேஸ்வரம் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் கடந்த பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் பெய்த பலத்த மழை காரணமாகவும் குளங்களில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்தது. அதேபோன்று தூத்துக்குடி மாநகரை ஒட்டியுள்ள மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் வெள்ளம் போல் சூழ்ந்து பொதுமக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பஞ்சாயத்து நிர்வாகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மழைநீரை அகற்ற முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாக மழை பெய்து இருபது நாட்களாகியும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வடக்கு சோட்டையன்தோப்பு மற்றும் குமரன் நகர் பகுதிகளில் இருபது நாட்களாக மழைநீர் கழிவு நீருடன் கலந்து அசுத்த நீராக மாறி நோய் பரவி வருகிறது. இதன் காரணமாக குழந்தைகள், முதியவர்கள், பொதுமக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தங்களை ஆளும் கட்சியினர் யாரும் இதுவரை வந்து சந்திக்கவில்லை, மழைநீரை அகற்ற முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டும் பொதுமக்கள் மழைநீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தூத்துக்குடி ராமேஸ்வரம் சாலையில் இன்று திடீர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் தங்கள் பகுதியில் இருபது நாட்களுக்கு மேலாகியும் மழைநீரை அகற்ற மாவட்ட நிர்வாகம் மற்றும் பஞ்சாயத்து நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாக பொதுமக்கள், குழந்தைகள் நோய் தொற்று ஏற்பட்டு பாதிக்கப்பட்டு வருகின்றனர். பொதுமக்கள் தங்கள் அன்றாட தேவைகளை நிறைவேற்ற முடியவில்லை. இதன் காரணமாக இந்த பகுதியில் பொதுமக்கள் ஒருவேளை உணவு மட்டுமே உண்டு வாழ்ந்து வருகின்றனர். எனவே மேலும் தங்கள் பகுதி பின்தங்கிய மக்கள் வசிக்கும் பகுதி என்பதால் தங்கள் பகுதியை யாரும் இதுவரை கண்டுகொள்ளவில்லை என குற்றம் சாட்டினர். எனவே தங்களுக்கு எந்தவித உதவியும் தேவையில்லை, உடனடியாக மழை நீரை அகற்றினால் மட்டும் போதும் என அவர்கள் தெரிவித்தனர்.
இருபது நாள் ஆயிட்டு பிள்ளைல ஒரு நாள் கூட இன்னும் குளிச்சாட்டல, சும்மா போட்டுக்கிட்டு இருக்கோம் பச்சை பிள்ளைகளுக்கு. நாங்களும் இன்னும் குளிக்கல. பதினஞ்சு நாள் ஆயிட்டு நாங்க குளிச்சு.
இருபது நாள் இருபது நாள் ஆயிட்டு
தண்ணி வந்து இருபது நாள் ஆயிட்டு நாங்க குளிச்சு இப்ப பதினஞ்சு நாள் ஆகுது.
வராங்க, மேல வந்து பார்த்து தெருவுக்குள்ள வரணும்.
மேல வந்து இப்படி மேலே பார்த்து பார்த்து போயிருக்காங்க. தெருவுக்குள்ள வர மாட்டாங்க.
அது ஏதோ வழி பண்ணணும்ல.
தெருவுக்குள்ள ஏங்க கிடக்கும்.
எங்களுக்கு வடக்கு சோட்டம் இந்த பூ, நாங்க வடக்கு சோட்டத்துல வாழ்ந்து வாரோம். இப்ப எங்களுக்கு திடீர்னு மழை பெஞ்சு வெள்ளம் வந்து இருபது நாள் ஆகுது. இது வரைக்கும் எங்க ஏரியாவுல எந்த அதிகாரியோ எந்த யாருமே வந்து பார்க்கல. வீட்டு வீட்டுக்கு எந்த பார்த்ததும் கிடையாது, வச்சதும் கிடையாது. தண்ணி எங்களுக்கு எடுக்கிறதும் இல்ல. ஒரு தண்ணி எடுக்கணுமே, எங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுத்தாலுமே நாங்க அன்னாடு கூலி பாடுபட்டு தான் சாப்பிடுறோம். நாங்க பாடுபட்டு சாப்பிட்டுக்கிடுவோம். எங்களுக்கு எந்த இதுவும் அவங்க கொடுக்க வேண்டாம். ஆனா எங்க பகுதியில வந்து தண்ணி எடுத்து எங்களுக்கு பாத்ரூம் சுத்தம் பண்ணி கொடுத்தா போதும். ஆமா, குடி தண்ணி. எங்க பே- என் பேரு பெருமாளம்மா.
நான் குமரநகர் மூணாவது தெருவுல இருக்கோம். தண்ணி நிறைய கிடக்கு, முட்டை அளவு தண்ணி கிடக்கு. அந்த சைடெல்லாம் போக முடியல.
பக்கத்துல வீடு ஃபுல்லா வெள்ளத்துல மூழ்கின மாதிரி மூழ்கிட்டு கிடக்குது. பாத்திரம் முழுகுது, எல்லாம் தண்ணியா தான் இருக்குது. அதனால எங்களுக்கு தண்ணி எடுத்து விடுங்க. அன்னாடு கூலி வேலை பார்த்து சாப்பிடறவங்க சாப்பிடுறோம். அங்க சொன்னா வார்டு மெம்பர்ட்ட சொல்லுங்க, வசந்தகுமார்ட்ட சொன்னா கணேசன் சொல்லுங்க, கணேசன் சொன்னா வார்டு மெம்பர். ஒருத்தர் வந்து எட்டி பார்க்க போறது கிடையாது. யாருமே வராதப்ப நாங்க என்ன செய்ய முடியும்? வேலை பார்த்தனாலும் தமிழ் வண்டியெல்லாம் தண்ணியில மூழ்கி கிடந்து சீரழிந்து கிடக்கு. பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் நாங்க செலவழிச்சு வண்டி ரிப்பேர் பார்த்தா தான் நாங்க தொழில் பார்க்க முடியும். தொழில் பார்த்தா தான் நாங்க சாப்பிட முடியும். கீழே இறங்க முடியாது. பிள்ளைகளை எத்தனை நாளைக்கு வீட்டுக்குள்ள பூட்டி பூட்டி வைக்க முடியும்? செப்டி டேங்க் நிறைஞ்சு போய் நிக்குது. குடி தண்ணி தொட்டி நிறைஞ்சு போய் நிக்கி. குடி தண்ணி தொட்டி நிறைஞ்சு அவ்வளவு பூச்சியும் பூரானும் பாம்பரானே வீட்டுக்குள்ள வந்து கிடக்கு. நாங்க என்ன செய்ய முடியும்? எங்களுக்கு தண்ணி எடுத்து விட்டாலே போதும். நாங்க அன்னாடு கூலி வேலை பார்த்தனாலும் நாங்க சாப்பிடுவோம். அஜிதா.